Mahanadhi சீரியல்ல இன்னைக்கு நம்ம பசுபதி raaginiக்கு ஃபோன் பண்ணி, நீ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொன்னல்லம்மா, நான் விசாரிச்சுட்டேன். யமுனாவுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது. அதுவும் மாப்பிள்ளை யாரு தெரியுமா? nivin தான் அப்படின்னு சொன்ன உடனே இங்க raagini பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி பசுபதி கிட்ட சொல்றாங்க. எதுக்குமா அவன் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு போட்டோம், பண்ணுனதுக்கு அப்புறம் தான் உன்னோட அருமையே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்றாப்ல. இல்ல அந்த காவேரி ஜெயிக்கவே கூடாது, முதல்ல நிவீனை என்கிட்ட இருந்து அபகரிக்கிறதுக்காக என்னென்னலாம் திட்டம் போட்டா, இப்ப அவ தங்கச்சிக்கு செட் பண்ணி விடுறாளா, அதெல்லாம் முடியவே முடியாது, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பசுபதியும் சரிம்மா நான் அப்படியே செஞ்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வீட்டுக்கு வந்திருந்த நம்ம விஜய் நேரா வந்து காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா, அக்கா, பாட்டி எல்லாத்தையும் பார்த்து காய்கறிலாம் ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் அங்க கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. சரி எந்த சந்தேகமும் வரக்கூடாது, ரெண்டு பிள்ளைங்களும் அங்க சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு இருக்கிறதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. நம்ம கங்கா ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் வந்தாரு, காய்கறிலாம் வாங்கிக்கிட்டு வந்தாரு, எங்கடி நீங்க என்ன மலையிலயா இருக்கீங்க, ஊட்டிலாம் ஃப்ரெஷ்ஷா வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க காவேரி ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இந்த மாதிரி மொட்டை மாடியிலேயே காய்கறி தோட்டம்லாம் வச்சிருக்கிறாங்க, அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிட்டாரு. போன உடனே நம்ம காவேரி வந்து நீங்க எதுக்காக வீட்டுக்கு போனீங்க அப்படி இப்படின்னு வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்கறாங்க. நம்ம சூரிய நம்ம விஜய் வந்து ஓப்பனா இதுதான் நடக்குது அப்படின்னு காவேரி கிட்ட சொல்லவே இல்லை, எல்லாமே சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி மூடியே பேசுறாரு. இங்க காவேரி பயங்கரமா குழம்பி போய் இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.